ரெண்டு பேரும் போட்டிக்கு தயாராகியாச்சா? தைரியமா இருக்கீங்களா? உங்களுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இருந்தா அதையும் பேக் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன்னா தியா பேக் பண்ணியிருந்தா எல்லாமே பர்ஃபெக்டாக தாங்க இருக்கும்.
சரி ஸ்ருதி, நீயும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோ, அது நல்லது தானே?
ஆமாண்ணா, அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஆண்டியும் ஒரு தடவை செக் பண்ணிட்டா நானும் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன்.
என்ன, என்னுடைய மகள்க ரெண்டு பேரும் போட்டிக்கு தயாராயாச்சா?
மருமகளையும் மகளாக பார்க்குறவங்க நீங்கள் தான் மாமா. இந்த ஃபேமிலி கிடச்சதுக்கு நான் ரொம்பவும் கொடுத்து வச்சிருக்கணும்.
உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நாங்களும் தாம்மா கொடுத்து வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக தியா, நீ எங்களுக்கு எப்பவுமே ஒரு பொக்கிஷம். Thank you அண்ணி. எத்தனை பேர் இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, லஞ்ச் எல்லாம் நான் பேக் பண்ணியிருக்கேன். போட்டி தேர்வில் ரொம்ப பயப்பட்டு இல்லை அதை பற்றியே நினச்சிக்கிட்டு சாப்பிடாம வந்தீங்க, ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். எப்படி நீங்கள் பசங்களை மிரட்டுறீங்க அதே மாதிரி நானும் மிரட்டுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்காக பிரேக் டைமில் சாப்பிட்டுடணும், சரியா? சரிங்கம்மா, சாப்பிட்டுடுறோம். எதுக்காக நீங்கள் இப்போ இவ்வளோ சிரமம் எடுத்து செஞ்சீங்க? நாங்கள் அங்கேயே ஏதாவது அரேஞ்ச் பண்ணிப்போம். ஆமாம் அத்தை, எதுக்கு நீங்கள் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து, உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் சொல்லுங்கள்? ரெஸ்ட் எடுக்கலாம்ல. இதில் என்னவா கஷ்டம்? என்னுடைய மகளும் மருமகளும் ஒரு போட்டிக்காக போகிறாங்க. அப்போது நான் தானே அவங்களுக்கு தேவையானதை பார்த்துக்கணும். எப்படி என் பொண்ணை பார்க்குறனோ அதே மாதிரி தான் நீயும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் தானே சப்போர்ட்டிவாக இருக்கணும். இதில் என்ன பெரிய கஷ்டம்? சாப்பாடு செய்ய போகிறோம், அதை உங்களுக்கும் செஞ்சாச்சு சேர்த்து அதை பாக்ஸில் போட்டு கொடுக்குறேன். இதில் என்ன கஷ்டம் வந்துருச்சு சொல்லுங்கள்? உங்கள் பாசத்துக்கு அளவே இல்லைம்மா. ஆனால் நிஜமா நான் செய்யாமல் வேற யார் செய்ய போகிறா உங்களுக்கு சொல்லுங்கள்? அதுவும் உண்மைதாம்மா. உங்கள் கையால் சாப்பிட்டா அதுவே ஒரு தனி எனர்ஜி தான்.
ம், அக்கா கிளம்பிட்டீங்களா? தியா நீயும் கிளம்பிட்டியா? தேவையான பொருள்லாம் எடுத்துக்கிட்டாச்சா? ம், ஏதாவது வேணும்னா சொல்லு, போகிற வழியில வாங்கிக்கலாம். ஞாபகம் பண்ணிக்கோங்க என்னென்ன வேணும். அந்த என்ரோல் பண்ணீங்களே அந்த ஐடியெல்லாம் எடுத்தாச்சா? ஞாபகப்படுத்திக்கோங்க.
எல்லாம் எடுத்துட்டேன்ப்பா. டேய், அவங்க ரெண்டு பேருக்கும் சாக்லேட் வாங்கிட்டு வந்து தர சொன்னனே, தந்தியா?
காதுல ஏதோ சாக்லேட்னு கேட்டுச்சு, உங்களுக்கும் அதே மாதிரி ஏதாவது கேட்டுச்சா?
சாக்லேட்னா மட்டும் எலி மாதிரி எங்க இருந்து தான் வாசம் பிடிச்சி வருவான்னு தெரியல. பாரு, சாக்லேட்டுன்னு பேரு கேட்டதும் உடனே வந்துட்டான்.
இப்போ எனக்கு தெரியாம சாக்லேட்டை பத்தி பேசியிருக்கீங்க. யார் யாரெல்லாம் என்னை விட்டு சாக்லேட் சாப்பிட்டது சொல்லுங்க, முதல்ல சொல்லிடுங்க.
இங்க யாரும் சாக்லேட் சாப்பிடல சரியா? உன்னை விட்டு யார் சாப்பிட போறா?
பசங்களுக்கும் தான் சேர்த்து வாங்கிட்டு வர சொன்னேன். தேவ், வாங்கிட்டு வந்தியாப்பா?
ம், எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ப்பா. காலையிலேயே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க இவனுங்க.
வாலு பையா, சாப்பிட்டுட்டு தான் மறுபடியும் சாக்லேட் சாக்லேட் கேட்குறியா?
அந்த சாக்லேட்டா பாட்டி? ஆமா ஆமா, மாமா காலையில வாங்கி கொடுத்தாங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்டாவே முடிச்சிட்டேன் நானு.
அம்மா, அத்தை வாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா நில்லுங்க. எதுக்கு ஒண்ணா நிற்க சொல்ற, என்ன விஷயம்? இல்லைங்கம்மா. அம்மா, இது என்ன கையில ஃப்ளவர் பொக்கெட்லாம் வச்சிருக்கீங்க, என்ன விசேஷம்? இருக்காத என்ன சொல்ற அத்தை, வாங்க அம்மா கூட நில்லுங்க.
ரெண்டு பேரும் ஒன்றா நின்றுட்டோம். இப்போ சொல்லுமா என்ன விஷயம்னு. தாங்க, இந்த பொக்கே உங்கள் ரெண்டு பேருக்காக தான். ஆல் the best. உங்களுடைய ரெசிபிஸை சாப்பிட்டு எப்படி நாங்கள் ஜாலியாக ஃபுட் என்ஜாய் பண்ணுறோம், அதே மாதிரி ஜட்ஜஸையும் அசத்திட்டு வாங்க. வந்து எங்களுக்கு அதே ஹாப்பி மூடில் ட்ரீட்டும் வச்சிருங்க.
செல்ல குட்டினா செல்ல குட்டி தான். எப்படி எவ்வளோ அழகா வாழ்த்து சொல்றா பாருங்களேன். பட்டு தங்கமே, எவ்வளவு அழகா நீ சொல்லிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
உங்க பேத்தியாச்சு தாத்தா, உங்களை மாதிரி வாழ்த்து சொல்ல கொஞ்சமாவது கத்துக்கணும்ல.
இப்படி சொல்லுடா ராஜாத்தி.
ம், தாத்தாவும் பேத்தியும் ஒன்று சேர்ந்தாச்சு. ஆனாலும் என் பேத்தி பேத்தி தான்ப்பா. இப்போ நானு நீ தானே ராஜா தீவா. என் மகா குட்டி எப்பவுமே எனக்கு செல்ல பிள்ளை தான். என்னடி தங்கம், உன்னை கொஞ்சாம இருப்போமா?
என்னடா தங்கம், நீயும் கையில ஒரு பொக்கையோட வந்திருக்க.
மீனா, நீயும் பொக்கே வாங்கியிருக்கியா? நான் அந்த பொக்கே தான் வாங்கலாம்னு நினச்சேன். கடைக்கு போய் கேட்டால் இப்போதான் ஒரு பொண்ணு வந்து வாங்கிட்டு போனதா சொன்னாங்க. அந்த பொண்ணு நீ தானா? சொல்லி இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்கலாம்ல.
மகா, நான் உன்னை தான் தேடினேன். ஆனா நீ தான் காலையிலே கோயிலுக்கு போறேன்னு கிளம்பி போனல, அதனால தான் நான் தனியா போக வேண்டியதாச்சு.
ஆமா, எனக்கு முன்னாடியே கிளம்பி நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்ட. அப்புறம் நான் என்ன செய்யறதா?
சரி விடுங்க, இப்பதான் பொக்கேலாம் வாங்கிட்டு வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன ஆக வேண்டிய விஷயத்த பாரு மகா.
சரிங்கப்பா. அத்தைக்கும் அம்மாக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ். எப்பயுமே உங்களோட ஃபுட்டு தான் என்னுடைய ஃபேவரட். எந்த இடத்துக்கு போனாலும் ஹோட்டலுக்கு போனாலும் உங்கள் சாப்பாடு மாதிரி வரவே வராது. அதே மாதிரி சாப்பாடை ஜட்ஜஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. அவங்கள அசத்திட்டு வந்துடுங்கம்மா. கண்டிப்பாடா தங்கம், நிச்சயம்டா செல்லம்.
சரி அப்போ வாங்க, உங்க ரெண்டு பேரையும் நாங்க போட்டி நடக்கிற இடத்துல ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறோம்.
சரி போகலாம். மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணு. அம்மா அம்மா அப்பா ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லபடியாக போயிட்டு வாங்க, சந்தோஷமா வெற்றியோட திரும்ப.
எங்க காலிலெல்லாம் விழலாமே தியா?
விழுந்துட்டா போச்சு, அதில்
நான் சும்மா சொன்னேன், எப்பயும் போல சந்தோஷமா இருங்க. வெற்றியோ தோல்வியோ போட்டியில கலந்துக்கிறது தான் முக்கியம். ஜாலியா போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். சரியா சொன்னப்பா, போயிட்டு கலக்கிட்டு வாங்க. உங்களுக்காக சிறப்பு பரிசை நாங்க ரெடி பண்ணி தரோம்.
பரிசெல்லாம் வேற வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா எங்க?
அம்மா, போட்டிக்கு நல்லபடியா போயிட்டு வாங்க. உங்களுடைய நல்ல செய்திக்காக நானும் வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாடா செல்லம், சமத்தா இருக்கணும் சரியா? சோமு கூட விளையாடிக்கிட்டு வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது. பாட்டி லஞ்சும் செஞ்சுட்டாங்க. நீ பசிக்குதுன்னு சொன்னால் அவங்களே ஊட்டி கூட விட்டுடுவாங்க. ஒழுங்காக சாப்பிட்டுட்டு சமத்தா பத்திரமா இருக்கணும் சரியா?
சரிங்கம்மா.
ஆமா ஆமா, நம்ம கூட இங்க பாலாக்கும் மகாக்கும் ஸ்கூல் பார்க்கணும். ஸ்கூல் காலேஜ் எல்லாம் எங்க பக்கமா இருக்கு, நல்லதா இருக்குன்னு அதை பத்தி வேற யோசிக்க வேண்டிய. மாமா, சோமு படிக்கிற ஸ்கூல் நல்ல ஸ்கூல் இல்லை, பேசாம அங்கேயே நம்ம பாலாவையும் சேர்த்து விட்டுறலாம்.
ஐ ஜாலி. அப்போ சோமு கூட நானும் ஸ்கூலுக்கு போவேன். எப்பவும் நானும் சோமுவும் ஜாலியா இருப்போம்.
அது ரொம்ப சூப்பரான ஸ்கூல் தான்ப்பா, சேர்த்து விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சரி மாமா, நான் ஸ்கூல் தேட வேண்டிய கவலை இல்லை.
சரி வாங்க போட்டிக்கு போகலாம். உங்க கார் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு மாமா. ரெண்டு பேர் உட்காரலாம் ஒரு சீட்ல, அவ்வளவு பெரிய இடம். ஆமாப்பா, அதனால தான் இந்த காரை செலக்ட் பண்ணி வாங்கினேன். நம்ம ஃபேமிலியும் பெருசு இல்லை, எல்லாரும் போகணும்னா அப்பப்போ ரெண்டு வண்டி மூணு வண்டி எல்லாம் பார்க்க முடியாது. ஒரே வண்டியா இருந்தா நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்ல, அதான்.
கரெக்டாக சொன்னீங்கண்ணா.
ஸ்ருதி, போற வழியில உனக்கு ஏதாவது வேணுமா? தியா உனக்குமா?
எனக்கு எதுவும் வேண்டாண்ணா. எனக்கு எதுவும் வேணும்னா வாங்கி கொடுங்க. இல்லைங்க, எனக்கும் எதுவும் வேண்டாம். எல்லாம் வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அம்மா லஞ்ச் கூட பேக் பண்ணிட்டாங்க. ஜூஸும் வேறு போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் டயர்ட் ஆகிடுவோமா, அப்பப்போ குடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் எதுவும் தேவைப்படாது. பசங்களுக்கு மட்டும் போகும்போது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. அந்த குதிரைவாலி லட்டெல்லாம் விற்கிது பாருங்கள், அந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நமக்கும் நல்லது.
சரிப்பா, சரிங்கக்கா, நாங்கள் போகும்போது வாங்கிட்டு போய் கொடுத்துட்றோம் மறக்காம.
இங்கே தாங்க போட்டி நடக்கிறதா சொன்னாங்க.
அப்படியா? சரி, இதோ ஓரமா நிறுத்துற வண்டியை. போட்டி ஆரம்பிச்சிருச்சு போல.
ஆமாங்க, எனக்கும் பயமாக இருக்குது. ஷூட்டிங்கெல்லாம் வேறு எடுக்கிறாங்களே.
ஆமாக்கா, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அது மூலமாகவும் அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அதுவும் விளம்பரம் தானே அவங்க ஹோட்டலுக்கு. என்ன சொன்னப்பா, இங்கே வர முடியாதவங்க எல்லாம் வீட்டில இருந்தே பார்க்கலாம். நம்ம கூட இங்கே இருக்க முடியாது ரொம்ப நேரம், ஆனால் வீட்டில இருந்து பார்க்கலாம் இல்லையா?
ஆமாம், நம்ம இந்த ஷோவை எல்லாரும் சேர்ந்து வீட்டில் இருந்து பார்க்க போகிறோம். அதனால இன்னும் கவனமாக செய்யணும்.
<laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்கள் இயல்புல இயல்பாக சமைங்க, அவ்வளவுதான்.
சரிங்கண்ணா.
இப்போ சரி, நானும் மாமாவும் வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்கள் நல்லபடியாக சமைங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எப்படி வீட்டில் செய்வீங்க அதே மாதிரி பொறுமையாக நல்லா செய்யுங்க, நல்லா வரும்.
Thanks தம்பி. தேங்க்யூங்க.
வாங்க மாமா போகலாம். சரி வாப்பா போகலாம்.
என்ன நீ, நம்ம யாரை போய் கேட்குறதுன்னு தெரியலையே. ஓ, போட்டிக்கு அரேஞ்ச் பண்ணார் இல்லையா, அவரே வராரு. இரு, அவரே கேட்போம்.
வாங்க வாங்க, உங்களுடைய என்ரோல்மெண்ட் ஐடி எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க?
எல்லாம் பண்ணிட்டோம் சார். நாங்கள் எதுவும் லேட்டாக வந்துட்டோமா? ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா?
ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து ரிஹர்சல் மாதிரி ஷூட் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காக ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. இனிமே தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். இந்த கண்டெஸ்டன்ட்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நீங்களும் ரெடி ஆகிடுங்க. இதோ உங்களுக்கான கேப், குக்கிங் கேப் தரேன்.
என்ன சார் பெரிய பெரிய செஃப்ங்க போடுற மாதிரி கே கேப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்மா, நீங்களும் செஃப் தானே. தினமும் எவ்வளவு சிரமம் எடுத்து ஆரோக்கியமான உணவுகளை உங்கள் குடும்பத்துக்காருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் செஞ்சு தரீங்க. அப்போ நீங்களும் ஒரு சிறந்த செஃப் தான். அது முதல்ல நீங்கள் அங்கீகரிக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிகள் எல்லாம் வச்சு உங்களுக்கே உங்களுடைய திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வரோம்.
சரியாக சொன்னீங்க சார். வீட்டில் செய்கிறதுனால யாருக்கும் வீட்டு பெண்மணிகளை வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க எவ்வளோ எஃபர்ட் எடுத்து அவங்களுக்கு ஒவ்வொரு வேலையும் ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் உணவுகளை தயார் செய்கிறாங்கன்றது புரிஞ்சிக்கிறதே கிடையாது.
வீட்டில் மற்ற வேலைகளும் இருக்க தானே செய்யுது. வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ரெஸ்டாரண்ட்ல இதுக்கு அதுக்குன்னு தனித்தனியா ஆளுங்க இருக்கு. பர்ச்சேஸ்க்கு தனியா, வெஜிடபிள் கட் பண்றதுக்கு, வெசல் கிளீனிங்க்கு, அப்புறம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா வீட்டில் நீங்க ரெஸ்டாரண்ட்டை விட ஒரு படி மேலே தான் எல்லா வேலையும் நீங்களே செய்யணும். ஆனா உங்களுக்குன்னு பாராட்டுகள் எதுவும் கிடைக்கிறது இல்லை. இது உண்மைதான், நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விடுங்க, இனிமேலாவது இந்த நிலைமை மாறட்டும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு பெண்மணிகளை மதிக்க கத்துக்கட்டும்.
அப்படி எல்லாரையும் போல் எங்கள் வீட்டில் கிடையாது சார். என்னுடைய கணவரும் சரி, என்னுடைய தம்பி, எங்கள் அப்பா, இவங்க எல்லாருமே வீட்டு பெண்களுக்கு ரொம்பவும் மரியாதை கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு முடியலை, இல்லை தினமும் நாங்களே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு ஒரு சோர்வு ஏற்பட்டால் கொஞ்சம் கூட தயங்காமல் எங்களுக்கும் சேர்த்து சுவையாக ஆரோக்கியமாக அவங்களே உணவு தயாரித்து கொடுப்பாங்க. ஆமாம், அண்ணி சொல்கிறது உண்மைதான். ரொம்பவும் பாசமாகவும் நல்ல வார்த்தைகளால் மட்டுமே பேசுவாங்க. மற்றவங்கள மாதிரி எல்லாம் கடுமையான சொல்ல கூட உபயோகம் பண்ண மாட்டாங்க.
கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குமா. இதே சந்தோஷத்தோட உங்களுடைய குக்கிங் டேபிளுக்கு போங்க. போயிட்டு உங்களுடைய குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Thank you sir. Thank you sir.
இதுதான் நீங்க சமைக்க போகிற டேபிள்.
ஓ, அழகாக இருக்குது சார்.
உங்களுடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணு. இன்னைக்கான டாஸ்க் ஒரு மில்க் ஷேக், சிக்கனை வச்சு ஒரு நல்ல ரெசிபி பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்டம், டைமை பொறுத்து நீங்கள் என்னென்ன ஆட் ஆன் பண்ணுறீங்களோ ஆட் ஆன் பண்ணலாம்.
எனக்கு இஷ்டமா சார்? சிக்கனில் என்ன ரெசிபி வேணால் செஞ்சுக்கலாமா?
ஆமாம், உங்கள் இஷ்டம் தாம்மா. நீங்கள் என்ன ரெசிபி வேணால் செஞ்சுக்கலாம். ப்ரெசன்டேஷனுக்கு மார்க் உண்டு, குக்கிங் பண்ணுற டேபிள் க்ளீனாக வச்சுக்கணும் அதுக்கும் மார்க் உண்டு, டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக பார்ப்போம், எவ்வளோ சுத்தமாக செய்றீங்கன்னு பார்ப்போம். சரி, நான் மற்ற டேபிளில் இருக்கவங்கலாம் எப்படி என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்போ இல்லை டவுட்ஸோ இருந்தால் நீங்கள் என்ன வந்து கூப்பிடலாம்.
சார், உங்கள் கூட இன்னும் ரெண்டு ஜட்ஜஸ் வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ, வந்துட்டாங்கம்மா. அவங்க மற்ற டேபிள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ, அப்படியா sir? Okay okay, thank you sir. நாங்கள் எங்கள் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
All the best.
அண்ணி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் சொல்லுங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் போயிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து. சரிம்மா, முதல்ல நம்ம என்ன செய்யலாம்? சிக்கனை வச்சு ஃப்ரைட் சிக்கன் மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக செஞ்சிடலாமா? செஞ்சிடலாம் அண்ணி. அது ஈஸியும் கூட, கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும். ஆமாம், எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நூடுல்ஸ் ஏதாவது பண்ணலாமா அண்ணி? வெறும் சிக்கனுக்கு அந்த ஃப்ரைட் சிக்கன் வச்சு நூடுல்ஸ் பண்ணலாம், பண்ணிடலாமா? மில்க் ஷேக் எதை வச்சு பண்ணலாம் அண்ணி? நம்ம இப்போது கொஞ்சம் ஒரு காம்போ மாதிரி சாக்லேட் ஸ்ட்ராபெரி ரெண்டும் சேர்த்து செய்யலாமா? செஞ்சிடலாம். கிட்ஸ் ஃபேவரட் இல்லையா? ஆமாம், நமக்கு வீட்டில் அடிக்கடி செஞ்சு தான் பழக்கமாச்சு பசங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செஞ்சிடலாம். ஓகேவா? இது போதும் இல்லையா? ஆ, இதுவே தாராளம் அண்ணி. நான் போய் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சீக்கிரம் போய் எடுத்துகிட்டு வந்து. இரு, நானும் வரேன். அதெல்லாம் நீ மட்டும் எப்படி அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வர? சரி வாங்க அண்ணி. அண்ணி, எப்பவுமே நம்ம ரெண்டு பேருமே மில்க் ஷேக் செஞ்சால் கூட உங்களது தான் திக்காக க்ரீமியாக இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை செஞ்சிடுறேன். அது ஒன்றும் இல்லைடா, நீ பண்ணுற ரெசிபியே தான். என்ன ஒன்று, நான் கொஞ்சம் ஐஸ்கிரீமை கொஞ்சம் நிறைய போடுவேன், அவ்வளோதான். ஸ்ட்ராபெரியை ஃபைனாக சாப் பண்ணிக்கோ, சாக்லேட்ஸும் ஃபைனாக சாப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கோகோ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வெனிலா எசன்ஸு, தேவையான அளவு சர்க்கரை, பால் இது எல்லாத்தையும் ஃபைனாக கிரைண்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு ஸ்கூப் ஐஸ்கிரீம் நல்லா போட்டு திக்காக பிளெண்ட் பண்ணி எடுத்து ரெஃப்ரிஜிரேட்டரில் ரெஃப்ரிஜரேட் பண்ணிடலாம் சர்வ் பண்ணுற வரைக்கும். நம்ம சர்வ் பண்ணுற டைமில் அதில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்கூப் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் போட்டு மேலே ஃப்ரெஷ் க்ரீம் டாப்பிங்கோட ஒரு ஸ்ட்ராபெரி ஸ்லைஸை வச்சு சர்வ் பண்ணால் strawberry choco milk shake ready. Super அண்ணி, சொல்லும் போதே நமக்கு டெம்ட் ஆகுதில்ல. ஆமாம், நம்மளும் டேஸ்ட் பண்ணலாம் ஒரு கப் வச்சு. கண்டிப்பாக அண்ணி, நான் ஸ்ட்ராபெரி எல்லாம் கட் பண்ணி தரேன், நீ செய்ய ஆரம்பிச்சிடு. ஆ ஓகே. ஸ்ட்ராபெரியும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும் போதுமா பாருமா. வேணும்னா நான் இன்னும் போய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தரேன். இதுவே போதும் அண்ணி, தாராளம். ஓகே, ப்ரிப்பரேஷன் அப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடு. அதுக்குள்ளே போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரை பண்ணிடலாம். சரியா? ஆமாம் அண்ணி, நம்ம இப்போ பண்ண ஆரம்பித்தோம்னா கரெக்டாக. ஆமாம், எல்லோரும் பிளேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளும் பிளேட்டிங் பண்ணணும் இல்லையா? சரிங்க அண்ணி, நான் இதெல்லாம் எடுத்து போட்டு மில்க் ஷேக் செஞ்சு வச்சிடுறேன் நீங்கள் வர்றதுக்கு. மில்க் ஷேக் பண்ணிட்டேன், எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குமா. நான் கூட சிக்கனை ஃப்ரை பண்ணிட்டேன், எப்படி இருக்கு சொல். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஆசையாக இருக்கு நீ. நம்ம ஃபஸ்ட் டைமாக ஹோல் சிக்கனை ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம், இங்கே தான் பெரிய பேன்லாம் இருக்கே. நம்ம வீட்டில் இவ்வளோ பெரிய பேன் கிடையாது, அதனால் நம்ம பார்ட் பார்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே இருக்க ஆயில் வந்து ஃப்ரெஷ்ஷாக பாயில் பண்ணிவிட்டு நம்ம அப்பப்போ பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வர இருக்கா, அதான் ஒரு ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்திருக்கு. உள்ளேயும் நல்லா பின் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு. அண்ணி, நம்ம மைக்ரோவேவ் அவனில் வச்ச நூடுல்ஸ் ஆ கரெக்ட் டைமுக்கு ஞாபகப்படுத்தினேன். இரு, அதையும் இப்போ எடுத்துகிட்டு வர. கண்டிப்பாக அந்த நூடுல்ஸ் ரெசிபியை நீங்கள் வீட்டில் வந்து எனக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக சொல்லித்தரேன்டா. நான் செஞ்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அந்த எக்லெஸ் மயோனஸ், அப்புறம் ஃப்ரெஷ்லி கிரைண்டட் டொமேட்டோ சாஸ் இதெல்லாமும் எடுத்துகிட்டு வந்து. சூப்பர் அண்ணி, பிளேட்டிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ ஜட்ஜஸ் வந்தாங்கன்னா நம்ம பார்த்துட்டு நம்ம ரிசல்ட் தெரிஞ்சிடும். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது எனக்கு, என்ன ஆகுமோ. எனக்கு தெரிஞ்சு நம்ம நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம், பயப்பட வேண்டாமே. பார்ப்போம், நடக்கிறது நல்லதாகவே நடக்கும். ஆமா அண்ணி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம பெஸ்ட்டை நம்ம பண்ணிட்டோம்.
ஓகே மேடம், டைம் அப். இப்போ உங்களுடைய ஃபுட்டெல்லாம் டிஸ்ப்ளே பண்ணிட்டீங்க இல்லையா?
எஸ் சார், டிஸ்பிளே பண்ணிட்டோம். அண்ணி, இவருக்காக தான் நம்ம ஃப்ரைட் சிக்கன் போடாமல் வெஜ் நூடுல்ஸ் பண்ணோமா? அப்புறம் milk shake, French fries, mayo கூட எக்லெஸ் பண்ணிங்களே, இவருக்காக தானே? ஆமாம் ஆமாம். இந்த ஜட்ஜ் வந்து இவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, வெஜிடேரியன். ஸோ அவங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிஷ் வேணும்ல, அதனால வெஜிடேரியனில் ட்ரை பண்ணோம். சூப்பர் அண்ணி, எல்லாருக்காகவும் யோசிக்கிறீங்க. நீங்கள் நம்ம வீட்டை மாதிரியே எல்லா இடத்தையும் பார்க்குறீங்க. அதில் என்னம்மா இருக்குது, நம்மளை மாதிரி தானே மற்றவங்களும்.
ஓகே, உங்கள் டிஷ்ஷெல்லாம் நான் ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்தது. ஃப்ரைட் சிக்கன் எஸ்பெஷலி கிறிஸ்பியாகவும் ஸ்பைசியாகவும் இருந்தது. எனக்கு அந்த இந்தியன் மசாலா டச் ரொம்பவே பிடிச்சிருந்தது.
Thank you so much. Thank you sir.
ஆ, எனக்காகவே நீங்கள் வெஜ் நூடுல்ஸ் ட்ரை பண்ணியிருந்தீங்களா செஷ்வான் ஸ்டைலாக? அது it was awesome. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மவுத் வாட்டரிங்காக இருக்குது. அந்த eggless mayo especially I have to say, அது அவ்வளோ நல்லா இருந்தது.
Thank you so much sir. Thank you sir.
எனக்கு அந்த மில்க் ஷேக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. ரொம்பவே நல்லா இருந்தது. சரி, உங்க ரிசல்ட்காக வெயிட் பண்ணுங்க. மற்ற கண்டஸ்டன்ட்லாம் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஓகே சார், நாங்கள் வெயிட் பண்ணோம் சார். நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா நாங்களும் உங்கள் கூட வந்து கொஞ்சம் தூரமாக நின்று பார்க்கலாமா?
தாராளமாக வரலாம்.
Thank you sir.
Ah, mom and daughter combo. நீங்கள் என்ன குக் பண்ணியிருக்கீங்க பார்க்கலாமா?
நாங்கள் சிக்கன் ஃபுல் கிரில் பண்ணியிருக்கோம் சார்.
அப்புறமா மில்க் ஷேக்.
ரொம்பவே சிக்கன் நல்லா குக்காக இருந்துச்சு. உங்களுடைய ப்ரெசன்டேஷன் வாஸ் ஆசம். கொஞ்சோண்டு ஸ்பைசினஸ் மட்டும் குறைச்சிருந்திருக்கலாம்.
Thank you sir.
எனக்கு ரொம்ப பிடிச்ச டேபிள் இதுதான், brother and brother combo, bro combo.
ஆஹா, நீங்க ஃபன் பண்ணிட்டு இருந்தீங்களே அவங்க இவங்களை பத்தி
ஆமாம் சார். நீங்களும் தந்தூரியும் மில்க் ஷேக்கும் பண்ணியிருக்காங்க போல. மில்க் ஷேக்கை நான் ட்ரை பண்ணுறேன், தந்தூரியை நீங்கள் டேஸ்ட் பாருங்க.
போல.
ஆமாம், அதே தான். தந்தூரி வாஸ் ஆசம். மில்க் ஷேக்கில் இன்னும் கொஞ்சம் க்ரீம் ஆட் பண்ணியிருந்திருக்கலாம், க்ரீமியாக இருந்திருக்கும்.
Thank you sir.
So நாங்கள் இப்போ ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறோம். மிஸ்ஸஸ் தியா அண்ட் ஸ்ருதி கொஞ்சம் மேடைக்கு வரணும்.
ரிசல்ட்ஸை அனௌன்ஸ் பண்ணிடலாமா?
சொல்லுங்கள் சார்.
இந்த போட்டியோட வின்னர் நீங்கள் ரெண்டு பேரும் தான்.
Thank you so much sir.
நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் வெற்றி பெற்றதுனால உங்களுக்கு கிடைக்க போகிற பரிசு தொகை எவ்வளோ தெரியுமா? தலா பத்து லட்சம் ரூபாய்.
பத்து லட்சமா?
ஆமாம், பத்து லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும், ரெண்டு பேருக்கு மொத்தம் இருபது லட்சம் ரூபாய்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு புதுசா இப்போ மார்க்கெட்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க காரும் உங்களுக்கு கிஃப்டா தரப்படும்.
ஆனால் இதை நம்பவே முடியல. Thank you so much.
அது மட்டும் இல்லாமல் பத்து சவரன் நகை, தலா பத்து சவரன். ஆமாம், இது மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட் ஹேம்பர்ஸும் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதே மாதிரி எங்களுடைய ரெஸ்டாரண்ட் ஊட்டியில் இருக்குது. அதில் அகாமடேஷனோட ஒன் வீக் நீங்கள் ஸ்டே பண்ணலாம் ஃப்ரீயாக, உங்களுடைய ஃபேமிலி முழுக்க கூட்டிகிட்டு போய்.
ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.
இந்த நேரத்துல நான் மற்ற கண்டஸ்டன்ட்க்கும் ஒரு விஷயத்த தெளிவா சொல்ல விரும்புறேன். நீங்க செஞ்ச டிஷ்ஷஸ் எல்லாமே அற்புதமா இருந்துச்சு. சில டிஷ்ஷஸ் ரொம்ப பர்ஃபெக்டாவே வந்திருந்தது. சில காரணங்கள் சின்ன சின்ன இடம் தான், கொஞ்சம் ஸ்பைஸ் ஜாஸ்தியா போயிருந்தது, உப்பு குறைவா இருந்தது, உப்பு கம்மி, அதே மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்களால தான் உங்களுடைய பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. மற்றபடி யாரும் மனசு தளராதீங்க. இன்னும் நிறைய போட்டிகளை நம்ம ரெஸ்டாரண்ட் நடத்த தான் போகுது. மறக்காம அதுல வந்து கலந்துக்கோங்க.
இன்னொரு நல்ல நியூஸ் என்னன்னா, இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் கூப்பன் நாங்கள் தரப்போகிறோம். அது என்ன அப்படின்னா, எங்களுடைய புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃபேமிலியோட வந்து டைனிங் பண்ணலாம். அதுவும் உங்கள் விருப்பமான ஃபுட்டை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல விஷயம் சார். எங்களை மாதிரியே கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் நீங்கள் கிஃப்ட் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே மேம், thank you. போட்டியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much sir. இந்த போட்டியை அரேஞ்ச் பண்ணதுக்கு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். Thank you so much. Thank you so much sir. என்னால் இந்த நினைக்க கூட எனக்கு முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் சமைச்சிட்டே இருந்தோம். அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, அவங்களுக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்குன்னு நினச்சோம். ஆனால் நிஜமாவே நல்லா சமைக்கிறோன்னு இந்த மாதிரி ஒரு கிரெடிட் கிடைக்கும் போது தான் எங்களுக்குமே மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பாக மேடம். அதாவது பெண்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள இருக்க திறமையை அவங்களுக்கு வெளிக்காட்டவும் அவங்களுக்கு ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிகளை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் தான் இந்த பரிசுகள். இதை நீங்கள் அவங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
நிச்சயமாக சார், என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய குழந்தைகள் தான் என்னுடைய பெரிய பலமே. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா, என்னுடைய தம்பி, தம்பி ஒய்ஃபு, இவங்க வந்து எனக்கு ஒரு நிஜமான சிஸ்டர் ஃப்ரெண்டு தான். இவங்க எல்லாருடைய சப்போர்ட்டால் தான் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த போட்டியை ஜெயிச்சிருக்கோம். ஆமாம் சார், இவங்க என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், என்னோட அண்ணி. எல்லா கிரெடிட்ஸும் நான் இவங்களுக்கு தான் சொல்லுவேன். Thank you so much sir. திரும்பவும் உங்களுடைய போட்டிகளில் கலந்துக்க ஆவலாக இருக்கும். மீண்டும் விரைவில் உங்களை சந்திக்கணும்னு ரொம்ப ரொம்ப.
கண்டிப்பா விரைவில் உங்களை சந்திக்கிறோம்.